எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம கடைசியாக பேசியிருந்தோம். நம்ம நேற்று பார்த்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மிஷின் வந்து இருபதாயிரத்துக்கு நம்ம கொடுக்குறோம். நூல் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு நூறு கிலோ வாங்குறவங்களுக்கு அந்த மிஷின் வந்து நம்ம இருபதாயிரத்துக்கு வந்து நம்ம கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். எல்லோரும் வந்து நீங்கள் வந்து இருபதாயிரத்துக்கு கொடுக்குறீங்க இருபதாயிரத்துக்கு கொடுக்குறீங்க எனக்கு மிஷின் வேணும் மிஷின் வேணும்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பணம் எங்ககிட்ட வந்து மிஷின் வாங்க பணம் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு மிஷின் வாங்க முடியலையா, உங்கள்கிட்ட வந்து காசு இல்லையா, நூல் வாங்கி சேல் பண்ணி பாருங்கள், மார்க்கெட் பண்ணி பாருங்கள். அப்படி மார்க்கெட் பண்ணுறவங்களுக்கு எனக்கு வந்து நூலை வந்து மார்க்கெட் பண்ணுறேன், எனக்கு திறமை இருக்குது, பட் என்கிட்ட பணம் வாங்க மிஷின் வாங்க பணம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து டியூ கொடுக்குறோம். இருபதாயிரம் வட்டி இல்லாமல் கொடுக்குறோம். அப்படி நாங்கள் மிஷின் கொடுக்கும்போது நீங்கள் அடுத்த டைம் வந்து நீங்கள் தூ துணி வாங்குவீங்க. எங்ககிட்ட துணி வாங்கும்போது ஐயாயிரத்தி இரநூறு ப்ளஸ் வந்து அந்த டியூ அமௌண்ட்டு ரெண்டாயிரம் ரூபா. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் வந்து பதினஞ்சு மாதம் கொடுக்கணும். சரிங்களா? பதினஞ்சு மாதம் கொடுக்கும்போது முப்பதாயிரம் ரூபாய் ஆயிரும். துணி வாங்க முப்பது சாரி முப்பது ஒரு ஐம்பது இருபத்தி அஞ்சு மாதம் கொடுக்கணும், இருபத்தஞ்சி வாரம் கொடுக்கணும். சரிங்களா? இருபத்தஞ்சி போட்டு ஐம்பது ஒரு இருபது எழுபது இருபத்தஞ்சி வாரம் இல்லை, நீங்கள் வாரத்தில் வந்து ரெண்டு டைம் கூட கொடுக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒருக்காவும் கொடுக்கலாம். சரிங்களா? அப்படி நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு இருபத்தஞ்சி டைமில் வந்து அந்த ரெண்டாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் உங்களுக்கு சரியாக போயிடும். அதெல்லாம் கழிச்சிடுவோம். துணி எடுக்கும்போது ஐயாயிரம் ப்ளஸ் ஒரு ரெண்டாயிரம் ஏழாயிரம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது ரெண்டாயிரம் கழிச்சிட்டு வரும் அவங்களுக்கு. அப்படி ஒன்று ஓகே, நம்ம அது போயிட்டு இருக்குதுங்க. இப்போ எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து மிஷின் வந்து எங்களால் ஓட்ட முடியல, எனக்கு வெளியூருக்கு வேலைக்கு வந்துருச்சு, வெளிநாடு வேலைக்கு போயிட்டேன் அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. இன்னொருத்தருக்கு என்ன பண்ணிட்டாங்க, நான் வேறு ஒரு நிறுவனத்தில் வந்து நான் மிஷின் எடுத்திருக்கேன் சார், அவங்க வந்து எனக்கு வந்து சரியாகவே வந்து எனக்கு மெட்டீரியல் கொடுக்கறதில்ல, மிஷின் ரிட்டனும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நான் ஆரம்பத்தில் நம்மக்கிட்ட ஒரு நம்ம சொல்ல உங்களுக்கே தெரியும், ஒரு பாய் நான் என்கிட்ட கேட்கணும் கூட நான் பாய் தான் ஜாயின் பண்ணி விடுவேன். இவர் தான் எடுத்துகிட்டு இருக்கிறாருங்க. சரிங்களா? ரெண்டு பேர் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இவர் பேர் அபு பாய், இன்னொரு பேர் சாதிக் பாய். ரெண்டு பேருமே அபு பக்கர் தானுங்க, அபு பக்கர் இவர் எடுத்துகிட்டு இருக்கிறாருங்க.
ஆமாம்.
இது போக வந்து இவங்க ரிலேஷன் ஒருத்தர் சாதிக் பாய்னு ஒருத்தர் எடுத்துகிட்டு இருக்கிறார். ரெண்டு பேரும் மிஷின் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நான் இவர் நம்பர் நான் வந்து நான் கீழே போடுறேன். நீங்கள் பழைய மிஷின் நீங்கள் வேணும்னாலும் இவங்ககிட்ட நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். என்ன மிஷின் என்ன என்ன ரேட்டு, நீங்கள் மிஷினை ஒரு கண்டிஷனை பொறுத்து இவர் விற்றுட்டு இருக்கிறாரு, மிஷின் வாங்கிட்டும் இருக்கிறாரு. சரிங்களா? உடனே பேமெண்ட் வந்து நீங்கள் உடனே கொடுத்துருவாரு. பேமெண்ட் வந்து மிஷின் வந்து அடுத்த நிமிஷமே பேமெண்ட், மிஷின் உடனே கொடுத்துருவீங்களா? பேமெண்ட்டு மிஷின் வந்தால் கொடுப்பீங்களா? வந்து ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு அப்போயே வாங்கிக்கலாம்.
இல்லை, அப்போவே வாங்கிக்கலாம்.
நீங்கள் மிஷின் வந்தோடனே அப்போயே கையில் பேமெண்ட் வாங்கிக்கலாம். லேட்டெல்லாம் ஆகாது. ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆகுங்களா? அப்போ
இல்லை, கை மேலே பார்த்துனே எப்படி இருக்குதோ அப்போ கொடுத்துடலாம்.
அப்போயே கொடுத்துடலாம். ஏன்னா நீங்கள் மிஷின் அனுப்பிச்சுட்டிங்கன்னா அவரே உடனே வந்து பணம் கொடுத்துருவாராம்மா. உடனே பணம் கொடு. அதனால் நீங்கள் வந்து அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டியதில்லை. டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்புனாலும் டிரான்ஸ்போர்ட்டில் டெலிவரி எடுத்துகிட்டு நீங்கள் அந்த அன்றைக்கி அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருவாங்க. அப்படி தானேங்க? அப்போ நேரில் வந்தாலும் கொடுத்துருவீங்க, டிரான்ஸ்போர்ட்டில் எப்படி கொடுத்தாலும் நீங்கள் பேமெண்ட் உடனே பேமெண்ட்டுக்கெல்லாம் பிரச்சனை இருக்காது.
ஆமாம், கையில் கொடுத்தாலும் சரிங்க, நேரில் ஆமாம், எப்படி கொடுத்தாலும் நம்ம பண்ணிடுவோங்க. பிரச்சனை இல்லைங்க, நம்பிக்கையாக போடலாங்க.
அதே உங்கள் வீட்டு அதே மாதிரி உங்கள் வீட்டு மிஷின் வேணாலும் நீங்கள் உடனே மிஷின் கொடுத்துருவீங்க.
ஆ கொடுத்துர்லாங்க, இருக்குதுங்க.
மிஷின் ஸ்டாக் இருக்குது, மிஷின் ஸ்டாக் வச்சுருக்காராமாங்க. என்கிட்டயே சொன்னார், கிட்டத்தட்ட நிறைய மிஷின் ஸ்டாக் வச்சுருக்கேன், நான் வந்து மிஷின் கேட்டாலும் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு இருக்கிறாரு. ஸோ நீங்கள் வந்து பழைய மிஷின் நீங்கள் வாங்கணும், இல்லை பழைய மிஷின் நீங்கள் சேல் பண்ணணும், எந்த நிறுவனத்துலேருந்து எடுத்தாலும் இவர் எடுத்துக்குவார். சரிங்களா? எடுத்துக்குவார். நீங்கள் எப்படி அதை வாட்ஸ்அப் ஃபோட்டோ எடுத்து பார்த்து தான் நீங்கள் பார்த்து சொல்லி
இல்லைங்க, நேரில் வந்தாலும் சரிங்கண்ணா, கொஞ்சம் ஃபோட்டோ கேட்டாங்கனாலும் ஃபோட்டோ அனுப்பி விடுங்க, எப்படி பண்ணாலும் சரிங்க.
ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டு பார்த்துக்கலாம். எப்படி பண்ணாலும் எடுத்துக்குவார். நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சாலும் எடுத்துக்குவார், அனுப்பிச்சுட்டாலும் வாங்கிக்குவார். இல்லை நீங்கள் வந்து இவர்கிட்ட இருக்கிற மிஷின் ஃபோட்டோ கேட்டாலும் அனுப்பிச்சுட்டு கிட்ட மாற்றிக்குவார். அதாவது என்னென்னா டைரெக்டாக கையை மாற்றி விட்டுருவாருன்னு வச்சுக்கோங்களேன். பழைய மிஷின் கேட்குறவங்களுக்கு பழைய மிஷின் வாங்கி அப்படியே கொடுத்துருவார். இவர்கிட்ட ஸ்டாக்கே கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ மிஷின் இருக்குது, ஒரு ஐம்பது அறுபது மிஷின் சொன்னாங்க அன்றைக்கி.
ஆமாம், அன்றைக்கி.
சரி சரிங்க, ஒரு ஐம்பது மிஷின் பக்கம் இவர் ஸ்டாக் வச்சுருக்கிறாருங்க. நீங்கள் வேணால் நீங்கள் இவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். பழைய மிஷின் வாங்க வாங்குறதுக்கு விற்கிறனால நீங்கள் இவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இவர் நம்பர் வந்து நான் கீழே போட்டுவிட்றேன். இவர் இங்கே பக்கத்தில் தாரா சாரி காஞ்சி ரோட்டில் தான் இருக்கிறாருங்க. காஞ்சி ரோட்டில் வந்து எங்கேயோ வேலநூலுக்கிட்டே ராய்க்காவளையமாக கூட ஒர்க் ஷாப் வச்சுருக்கிறாரு. இவர் இவரும் இவர் ஃப்ரெண்டும் வச்சுருக்கிறாருங்க. நீங்கள் வந்து நீங்கள் போய் பார்த்துட்டு நீங்கள் இவர்கிட்ட வந்து நீங்கள் எதோ இருந்தாலும் கொடுத்துக்கலாம், பார்த்துக்கலாம். சரிங்களா? எதாக இருந்தாலும் நான் நம்பர் கீழே போகிறேன், இவர் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.